கொளுத்துகிற பொருட்படுத்தாது உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நாடு நின்று கொண்டிருக்கிறது மீண்டும் தாமரையை மலர் வைக்க சிலர் முயற்சிகிறார்கள் தமிழ்நாட்டில் எப்படியும் தாமரை மலரும் என்று கருத்து கணிப்புகள் சொல்கிறது ஆனால் உண்மையிலே தமிழ்நாட்டு அரசியல் பற்றி அவருக்கு தெரியவில்லை தாமரையில் தண்ணீர் ஒட்டாது என்பது அறிவியல் தாமரையில் தமிழினம் ஒட்டாது என்பது அரசியல் படர் தாமரை உடம்புக்கு ஆபத்து ஆகாயிர தாமரை குளத்துக்கு ஆபத்து இந்த தாமரை ஒட்டுமொத்த நாட்டிற்கே ஆபத்து என்பதுதான் நாட்டு மக்களின் முடிவு தமிழ்நாட்டு மக்களின் முடிவு வடநாட்டில் பாரதிய ஜனதா கட்சி நானூறுக்கு ஜெயிக்குமா எப்ப வடநாட்டில் தான் பேர் கோபாலகிருஷ்ண தமிழ்நாட்டில் சப்பானி அப்படிங்கிறது இந்த ஜூன் நாலு உனக்கு காட்டும் கடந்த இருபத்தஞ்சா நாட்களாக தமிழ்நாட்டில் போட்ட போர்டில் சீமான் போட்ட போடுல பல பழங்கள் பிளந்து விட்டது ரெண்டா ரெண்டாந்துருச்சு கருகி போயிடுச்சு அதனால இந்த தேர்தலில் தேர்தல் முடிவுகள் எப்படி வரும் என்பதை கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது எழுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை ஏமாற்றி பிழைத்துக்கிற கோபாலபுர குடும்பம் மீண்டும் நடையை கெட்டுகிற தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கும் தமிழ்நாட்டை ஏமாற்றி ஏமாற்றி அண்ணா திமுகவுக்கு முடிவெட்டுகிற தேர்தலாக இந்த தேர்தல் அமையும் மீண்டும் காமராஜர் ஆட்சியை அமைக்கிற ஒரு அடித்தளமாக இந்த தேர்தல் தேதி அதற்கான அமையும் கருத்து கணிப்புகளை தூரை தள்ளிவிட்டு தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய அளவில் எழுச்சியாக குறிப்பாக இளைய தலைமுறை எல்லாரும் சொல்ற நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது வயது வாக்காளர்களுடைய வாக்கு இவருக்கு தான் கிடைக்கும் முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு வயது வாக்காளனுடைய வாக்கு இப்படி தான் கிடைக்கும் ஆனா யாருமே பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சு வயது வாக்காளருடைய வாக்கு இவருக்கு கிடைக்கும்னு சொல்லல ஏன்னா பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சு வயது வாக்காளனுடைய வாக்கு தமிழ்நாட்டுல மொத்தமாக அது மைக்கு சின்னத்துக்கு தான் கிடைக்கும் இதுவரைக்கும் வரைக்கும் பொய்யை பேசிய மைக்கு ஸ்டாலினுடைய பொய்யை கேட்ட மைக்கு உதனே உடல்களை கேட்ட மைக்கு மோடியின் அண்ட புழுக ஆகாச புழுகை மைக்கு அண்ணாமுடைய பொய்யை கேட்ட மைக்கு முதல் முறையாக செந்தமிழன் சீமானுடைய உண்மையை கேட்க வந்திருக்கிறது எங்கள் முன்னோருடைய சின்னம் எண்ணம் எங்களுக்கு சின்னமாக அமைந்திருக்கிறது இது சாதாரண மைக்கல்ல அரசியல் என்பது மக்களுக்கான தேவையும் அதற்கான சேவையும் என்று கர்ம வீரர் காமராஜர் பேசிய மைக்கு இதே மைக்கு ஓட்டுக்கு பணம் கொடுப்பன் பாவி அந்த பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுவன் தேச துரோகி என்று தெய்வ திருமணர் முத்துராமலிங்க தேவர் பேசிய மைக்கு இதே மைக்குதான் தான் வெள்ளைக்காரன் எடுத்து சிதம்பரனார் பேசிய மைக்கும் இதே மைக்குதான் தான் எங்களுடைய இரட்டமலை சீனிவாசனாரும் அயோத்தாச பண்டிதரும் சிங்கார வேலரும் ஜீவானந்தமும் பேசிய மைக்கு எங்கள் முன்னோருடைய எண்ணம் எங்களுக்கு சின்னமாக கிடைத்திருக்க அனுப்பிக்கூடிய மக்களே சீப்பை மறைத்து வைத்தால் கல்யாணத்தை நிப்பாட்டலங்கிற மாதிரி சின்னத்தை மறைச்சு வச்சா நாம் நமக்கு சொல்லிய வளர்ச்சியை தடுத்தலாம் நினைச்சா இப்ப அந்த சின்னம் இளையவர்களுடைய கையில் சிக்கி இருக்கிறது கிராமத்துல வாக்கு கேட்டா ஹிமாயின் போயிருக்காரு தஞ்சாவூர்ல அப்போ நாலஞ்சு பெண்கள் வந்து நாத்து நடவடி நட்டு இருந்திருக்காங்க அவங்களுக்கு சோஷியல் மீடியா பார்த்து கிடையாது பேஸ்புக் ட்விட்டர் இன்ஸ்டாகிராம் தெரியாது அப்ப அவங்க பார்த்து இந்த ஓட்டு கேட்கும் போது ஹிமாயின் சொல்லியிருக்காரு ஏமா பழைய நீங்க எந்த எதுக்கு ஓட்டு போடுவீங்க நாங்க சீமானுக்கு தான் உங்க வண்டியை பார்த்தாலே தெரியாத சீமானுக்கு தான் அப்படியா பழைய சின்னத்துல புது சின்னம் தானே சொல்லிருக்காங்க வெளிநாட்டுல ஒருத்தருக்கான் நீ மைக்ல போடுன்னு அதனால கிராமம் வரைக்கும் நடவு நடுகிற எங்கள் அப்பத்தாக்கள் வரைக்கும் மைக்கு சின்னம் போய் சேர்ந்திருக்கிறது போதாத குறைக்கு எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய இன்றைய சூப்பர் ஸ்டார் விஜய் அவர்களும் மறைமுகமான ஆதரவை கொடுத்திருக்காரு கேம்பெயின தொடங்கட்டுமா மைக்க கையில் எடுக்கட்டுமா மரியாதைக்குரிய தளபதி அவர்களே மைக்கை கையில் எடுத்து இருபத்தி நாள் ஆச்சு பாராளுமன்றத்தில் இந்த மைக்கில் போய் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுகிற பேச்சுக்கு மட்டும்தான் நாங்கள் நீங்கள் எப்போதும் சொல்லீங்களா வெயிட்டிங் அதே மாதிரி வி ஆர் வெயிட்டிங் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்து எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் போனார்கள் திமுக போனால் திமுக வெளிநடப்பு செய்திருக்கிறது அதிமுக போனால் அதிமுக வெளிநடப்பு செய்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி வெளிநடப்பு செய்திருக்கிறது மரியாதைக்குரிய பாமக வெளிநடப்பு செய்திருக்கிறது ஆனால் நாம் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டு போனால் நாட்டின் பிரதமராக எவர் வந்தாலும் அவர் வெளிநடப்பு செய்வார் அப்படிப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்துகிறோம் தமிழ்நாட்டில் திருட்டு திமுக திருட்டு திமுக தமிழ்நாட்டிலே திமுக பாஜக பெரிய கட்சி என்கிறது என்பிற்குரிய மக்கள் திமுக திமுக விடுதலை சிறுத்தைகள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சி மனிதநேய ஜனநாயக கட்சி கருணாஸ் ஆதரவு காங்கிரஸ் என்று பன்னெண்டு கட்சி கூட்டணி அதிமுக தேமுதிக எஸ் பி என்ற ஒரு ஆறு கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்று அது ஒரு பாரதிய ஜனதா கட்சியான ஆறு கூட்டணி ஆறு கட்சி பத்து கட்சி பன்னெண்டு கட்சி கூட்டணி வைத்துக்கிற இவர்கள் பெரிய கட்சியா நாற்பது தொகுதியிலும் தனித்து போட்டியிடும் நாங்கள் பெரிய கட்சியா நாற்பது தொகுதிலே பதினாறு மருத்துவர்கள் எட்டு பொறியாளர்கள் நான்கு முனைவர்கள் இரண்டு ஆசிரியர்கள் இரண்டு சுற்றுச்சூழல் ஆர்வர்கள் ஒரு ஜல்லிக்கட்டு போராளி என்று நாற்பது தொகுதியிலும் பட்டதாரிகளை படித்தவர்களை களத்தில் நிப்பாட்டுகிற இருபதுக்கு இருபது பெண்களை நிப்பாட்டுகிற ஒரே கட்சி நாம் தமிழ் கட்சி திமுக ஓட்டு தமிழ்நாட்டில் மட்டும் கேட்கிறான் அதிமுக ஓட்டு தமிழ்நாட்டுல மட்டும் கேட்கிறான் காங்கிரஸ் பாஜக ஓட்டு இந்தியாவில் மட்டும் கேட்கிறான் என் அன்பிற்குரிய மக்களே நம்மளை அடக்கி ஆண்ட லண்டன் பாராளுமன்றத்தின் வாசலிலே உலகத்திலேயே சர்வதேச அளவில் பிரச்சாரம் செய்கிற ஒரே கட்சி அது நாம் தமிழ் கட்சி அந்த கட்சிக்கு மாய்க்கு சின்னத்தை வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் மருத்துவர்